இன்றைக்கி வெளியில் போனனால லஞ்ச் எதுவுமே சமைக்கலை. அதனால் வரும்போதே சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே பிரெட் அல்வா பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் ப்ரெட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். மற்ற எதுவுமே வாங்கலை. ஆனால் வந்து ஒரு 2-3 வீடியோ பார்த்த பிறகு தான் தெரியுது இதுக்கு மில்க் தேவைப்படும், கொஞ்சம் அதிக அளவு எண்ணெயே தேவைப்படும். சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எண்ணெயை வச்சு பொரிச்சு எடுத்து அங்கே 2 ஷிஃப்ட்டுக்கு எண்ணெய் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே டிப் பண்ணி எடுத்து ஒரு வழியாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த கல்யாண வீட்டிலலாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு லாஸ்ட் அந்த பிரெட் அல்வா வைப்பாங்க, அவ்வளோ தித்திப்பாக நல்லாயிருக்கும். அதனால தான் இன்றைக்கி பிரியாணி வாங்கிட்டு அப்படியே பிரெட் அல்வாவும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியாக பிரெட்டெல்லாம் பொடிச்சு வச்சாச்சு. ஆனால் இதுக்குன்னு பார்த்தா ஏலக்காவும் இல்லை. ஏலக்காய் போட்டிருந்தா நல்லா மணமாக இருக்கும். ஆனால் அது எனக்கு பிடிக்கவும் செய்யாது. அதனால் கொஞ்சம் நிறைய சீனியை போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி எடுத்து லாஸ்ட்டாக அது கொதிச்சதுக்கு அப்புறவு அப்படியே பொடிச்சு வச்சு இந்த ப்ரெட்டெல்லாம் போட்டு நல்லா குத்தி எடுத்து ஒரு வழியாக கொண்டு வந்துட்டேன். ஆனால் இது பிரெட் அல்வா மாதிரி தான் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கல்யாண வீட்டு அளவு டேஸ்ட் இல்லை. இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு பிரெட் அல்வாவையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி சிக்கன் பிரியாணிலாம் போட்டு எடுத்து அந்த பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். அதே வச்சு பிரெட் அல்வா வச்சு நல்லா பொழிச்சாச்சு.